கலையே சுந்தராகாரம் சதைக பிரியதர்ஷனம் அஜ்ஞான நாசகம் தேவம் சத்குரும் முரளிதரம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த காணொளிக்கு தாங்கள் அளித்த ஃபீட்பேக் மற்றும் காமெண்ட்ஸ்க்கு மிக்க நன்றி. இந்த காணொளியில செப்டம்பர் மாசத்துல வர இருக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கிரகணங்களை பற்றி சில விவரங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணித்து. கிரகணம்னு சொன்னாலே இரண்டு விதமான கிரகணங்கள் உண்டு. ஒன்று சந்திர கிரகணம் மற்றும் ஒன்று சூரிய கிரகணம். இரண்டு கிரகணங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் என்ன? இந்த கிரகணங்களை பற்றி இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் அஸ்ட்ரானமர்ஸ் சொல்லி தான் நமக்கு தெரியுமா, இல்லை நம்மளுடைய ரிஷிகளுக்கு கிரகணங்களை பற்றியதான ஒரு ஞானம் ஏற்கனவே இருந்ததா? மூன்றாவதா இப்போ வர இருக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி சில விவரங்கள். நான்காவதா இந்த கிரகணத்திலேருந்து நாம் எல்லோரும் எப்படி நம்மளே தற்காத்து கொள்ளுறது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். கிரகணத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மூவரை பற்றி தெளிவான ஒரு ஞானம் இருக்கணும். ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன் மற்றும் ஒன்று பூமி. சூரியன் கிட்டேருந்து தான் ஒளி பூமியும் சரி சந்திரனும் சரி வாங்கிக்கிறது. சூரிய கிரகணத்தை பற்றி முதல்ல பார்க்கலாமே. சூரிய கிரகண சமயத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னா, சூரியன் கிட்டேருந்து பொதுவாக என்ன ஒரு ஒளி பூமி வாங்கிக்குமோ, இல்லை பூமி மேலே எந்த ஒரு ஒளி பொதுவாக விழுமோ அந்த ஒளி தடுக்கப்படுறது. ஏன் யாரு தடுக்கிறார்கள் அப்படின்னா, இந்த சூரியனுக்கும் நம்மளுடைய பூமிக்கும் மத்தியில சந்திரன் வந்துடுறது. சந்திரன் நடுவுல வருதுனால சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய மொத்த ஒளியும் சந்திரன் வாங்கிண்டு சந்திரன் கிட்டேருந்து வெறும் நிழல், வெறும் சாயை ஒண்டி பூமி வாங்கின்றது. இந்த காரணத்தினால பார்த்தா பூமி கொஞ்சம் இருள் சூழ்ந்தே இருக்கு. இதுதான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இது பார்க்கக்கூடிய உங்க மனசுல ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கும். சூரியனை பத்தி நாங்க படிச்சிருக்கோம், சந்திரனை பத்தியும் நாங்க படிச்சிருக்கோம். சூரியன்கிறது ரொம்ப பெரிய கோள், சந்திரன்கிறது சூரியனை ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறிய கோள். அப்படி இருக்கும்போது எப்படி பெரிய கோளான சூரியனை, பெரிய கோளான சூரியனினுடைய ஒளிகளை எப்படி சிறிய கோளாக இருக்கக்கூடிய ஒரு சந்திரன் மறைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி, வாஸ்தவமான ஒரு கேள்விதான். இதற்கு ஒரு சிறிய எளிய ஒரு உதாரணத்தை கொண்டு தான் புரிஞ்சுக்கலாமே. இப்போ நான் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கேன். என்னிடம் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர்ல இல்லை ஒரு ஐம்பது அடியில ஒருவர் நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவரை மாதிரியே ஒருத்தர், identical in every which way, அவரை மாதிரியே மற்றும் ஒருவர் இல்லை அவருடைய ட்வின் என்னிடத்துலேருந்து ஐநூறு அடியில் நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் ஐம்பது அடியில் நின்றுட்டு இருக்கார், இன்னொருத்தர் ஐநூறு அடியில் நின்றுட்டு இருக்கார். இவர்கள் இருவரையும் நான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு அடியில் இருக்கக்கூடியவரை காட்டிலும் ஐம்பது அடியில் இருக்கக்கூடியவர் பெரியவராக தெரிவார். அதே மாதிரி இந்த ஐம்பது அடியை காட்டிலும் ஐநூறு அடியில் யார் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரோ அவர் சின்ன ஒரு புள்ளி மாதிரி தான் கண்ணுக்கு தென்படுவார். காரணம், இவர்கள் இருவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தான். ரெண்டு பேரும் எல்லா விதத்திலையும் ஒன்றாக இருந்த பொழுதிலும் எப்படி ஒரு டிஸ்டன்ஸ் ஆனது ஒருத்தரை சிறியவர் மாதிரியும் ஒருத்தரை பெரியவர் மாதிரியும் ஆக்கிடுறதோ அதே மாதிரி பூமியிலேருந்து சூரியன் ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனாலையும் பூமியிலேருந்து சந்திரன் அவ்வளோ தொலைவில் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் என்ன ஆயிடுறதுன்னா சூரியன் ஒரு சின்ன புள்ளி மாதிரி ஆயிடுறது, சூரியனையே சந்திரன் மறைக்கிற அளவுக்கு வந்துடுறது. அதனால இந்த சூரிய கிரகண சமயத்துல சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல சந்திரன் வந்துடுறது. இது வந்து எப்பொழுதுமே அமாவாசை காலத்துல ஒண்டி தான் நடக்கும். இதற்கு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு பெயர். அடுத்ததாக சந்திர கிரகணத்தை பத்தி தான் பார்க்கலாமே. சந்திர கிரகண சமயத்துல சூரியன் கிட்டேருந்து பொதுவா எந்த ஒரு ஒளி சந்திரன் மேல விழுமோ அது விழாம போயிடும். அதற்கு காரணம் என்ன? சூரியன் ஒரு இடத்துல இருக்கு, சந்திரன் மற்றும் ஒரு இடத்துல இருக்கு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மத்தியில பூமி வந்துடுது, நம்மளுடைய பூமி. இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நேர்கோட்டுல மத்தியில பூமி வந்துடுறதுனால சூரியன் கிட்டேருந்து மொத்த ஒளியும் பூமி வாங்கிட்டு பூமி கிட்டேருந்து வெறும் நிழல் சாயையை ஒண்டி தான் சந்திரன் மேல காஸ்ட் பண்ணுறது. அதனால என்ன ஆயிடும் அப்படின்னா சந்திரனுக்கு ஒரு க்ஷணம் ஒளியே இல்லாம போயிடும். அதை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிற ஒரு ஃபெனாமினன் எப்பொழுதுமே அது எப்படி சூரிய கிரகணம் அமாவாசையில தான் ஏற்படுமோ அதே மாதிரி சந்திர கிரகணமானது எப்பொழுதுமே பௌர்ணமியில தான் ஏற்படும். பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வந்துடும். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல சந்திரன் வந்துடும். எல்லா அமாவாசையும் இப்படிதான் நடக்கும், எல்லா பௌர்ணமியும் இப்படிதான் நடக்கும். அப்போ நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும், ஏன் எல்லா அமாவாசையிலையும் சூரிய கிரகணம் ஏற்பட மாட்டேங்கிறது, ஏன் எல்லா பௌர்ணமியிலையும் சந்திர கிரகணம் ஏற்பட மாட்டேங்கிறது அப்படின்னு நமக்கு மனசுல ஒரு கேள்வி எழும். அதற்கு காரணம், சூரியனை சுத்தி ஒரு பாதையில பூமி போயின்னு இருக்கு. இதை எக்லிப்டிக் அப்படிம்பா. சூரியனை சுத்தி பூமி போயின்னு இருக்கு. பூமி தன்னைத்தானே சுத்திண்டு சூரியனையும் சுத்திண்டு போயின்னு இருக்கு. எந்த பூமி சூரியனை சுத்தி போயின்னு இருக்கோ அந்த பூமியை சுத்தி சந்திரன் போயின்னு இருக்கு.
பூமி ஒரு பாதையில சூரியனை சுத்த, சந்திரன் வேற ஒரு பாதையில பூமியை சுத்தின்னு இருக்கு. இந்த இரு பாதைகளும் வெவ்வேறா இருக்கிறதுனால தான் எல்லா அமாவாசையிலும் எல்லா பௌர்ணமியிலும் கிரகணம் ஏற்பட மாட்டேங்கிறது. என்ன ஆயிடுறது அப்படின்னா, சூரியன், பூமி, சந்திரன் இவைகள் மூணுமே எப்போ ஒரு நேர் கோட்டுல வருதோ அப்பதான் கிரகணம் ஏற்படும். நேர் கோட்டுல வராத வரைக்கும் இங்கேருந்து போகக்கூடிய ஒளி ஏதாவது ஒரு விதத்துல மற்றும் ஒரு கோளை, ஒன்று பூமியோ சந்திரனையோ போய் அடைஞ்சிரும். நேர் கோட்டுல போகும்பொழுதுதான், சமமா போகும்பொழுதுதான் என்ன ஆகும்னா, சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய ஒளியை ஒன்று சந்திரனோ இல்லை பூமியோ தடுத்துடும். தடுக்கிறதுனால இப்போ பூமி தடுத்துடுத்து அப்படின்னா அது சந்திரனுக்கு போய் சேராது, சந்திரன் தடுக்கிறது அப்படின்னா பூமியை போய் சேராது. இவைகள் மூவரும் ஒரே நேர் கோட்டுல எப்போ வராம போயின்னு இருக்கோ அப்போ வரைக்கும் அமாவாசை வந்தாலும் சரி பௌர்ணமி வந்தாலும் சரி கிரகணம் ஏற்படாது. அமாவாசை பௌர்ணமி சமயங்கள்ல எப்போ நேர் கோட்டுல வருதோ அப்போதான் கிரகணமானது ஏற்படுறது. நம் வீட்டுல பொதுவா ஒன்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, ராகு பிடிக்கிறது இல்லை கேது பிடிக்கிறது, சில டேர்ம்ஸ் கூட கேள்விப்பட்டிருக்கோம். ராகு கிரஸ்த சூரிய கிரகணம், கேது கிரஸ்த சந்திர கிரகணம் அப்படிங்கிற வார்த்தைகள்னா கூட கேள்விப்பட்டிருக்கோமே. இப்போ நம்ம சொன்ன இந்த எக்ஸ்பிளனேஷன்ல எங்கேயுமே ராகுவோ கேத்துவோ வரவே வரலையே. ஒன்று சந்திரன் நடுவில் வந்துடுறது, இல்லை பூமி நடுவில் வந்துடுறது. அதனால ஒளி வெளியில பரவாம தானே இருக்கு. அப்போ ராகுவோ கேத்துவோ இதற்கு காரணமே இல்லையே. அப்போ இவ்வளவு நாட்கள் நம்மளுடைய பெரியோர்களும் நம்மளுடைய வீட்டுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் தப்பா? நம்மளுடைய பெரியவர்கள் எல்லாருமே, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே இந்த ஒரு அறிவியல் ஞானம் இல்லாமையினால் ராகு பிடிச்சுடுத்து கேது பிடிச்சுடுத்து அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தார்களா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முதல்ல அதற்கு ராகு கேத்துனா யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அஸ்ட்ரானாமிக்கலாவும் கொஞ்சம் சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வந்து பார்க்கலாம் ராகு கேத்துவை பற்றி. ஏற்கனவே சொன்னேன், சூரியனை சுற்றி பூமி ஒரு பாதையில் போயின்னு இருக்கு அப்படின்னு. அதற்கு தான் எக்லிப்டிக் அப்படின்னு சொல்லுவார்கள். சூரியனை சுற்றி ஒரு பாதையில பூமி போயின்னு இருக்கோ அந்த பூமியை சுற்றி சந்திரனும் போயின்னு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிச்சோம்னா, இந்த சூரியனை சுத்தி பூமி போகக்கூடிய அந்த பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை, அந்த பாதைய சந்திரன் பூமியை சுத்தக்கூடிய அந்த பாதை இரண்டு இடங்கள்ல வெட்டும். நான் சொல்றது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இரண்டு இடங்கள்ல இந்த சந்திரனினுடைய பாதை மீட் பண்ணும், இன்டர்செக்ட் பண்ணும்.
ஒரு பாதைக்கு வந்து இன்டர்செக்ட் பண்ணும்பொழுது அந்த எக்லிப்டிக் மேலே போயிடும், அதனால அதற்கு அசெண்டிங் நோடு அப்படின்னு பேரு. ஒரு பாதையை வந்து இன்டர்செக்ட் பண்ணும்போது எக்லிப்டிக்கு கீழே போயிடும், அதனால டிசெண்டிங் நோடுன்னு பேரு. இதை நம்ம வந்து சுலபமாக ஒரு உதாரணத்தை வச்சுருந்தா புரிஞ்சுக்க முடியுமான்னு பார்க்கலாமே. Just imagine a bucket full of water. ஒரு பாத்திரம் முழுக்க ஜலம், தண்ணீர் இருக்கு. இப்போதான் எல்லார்கிட்டையும் பென்டிரைவ்ஸ் வந்துடுது. இதற்கு முன்னாடினா ஸ்டோரி ஸ்டோரேஜுக்கு வந்து நம்ம சிடிஸ் தானே வச்சுட்டு இருந்தோம். அந்த சிடியை கொஞ்சம் மனசுல நினைவுபடுத்திக்கோங்க. அந்த சீடியை வந்து அந்த ஒரு பக்கெட்டில் இருக்கக்கூடிய ஜலத்தில் போடுறேன், இப்படி போடலை இப்படி போடுறேன். அதாவது அந்த சீடி வந்து அந்த ஜலத்தை வெட்டுறது, தண்ணியை வெட்டுற வெட்டுறா மாதிரி இப்படி கிராஸாக போட்டேள் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ஒரு சீடி பாதி சீடி வந்து தண்ணிக்கு கீழே இருக்கும், பாதி சீடி வந்து தண்ணிக்கு மேலே இருக்குமா? அதை விட ரொம்ப முக்கியம், அந்த சீடியினுடைய எட்ஜஸ் ரெண்டு இடத்துல அந்த ஜலம், அந்த தண்ணியினுடைய சர்ஃபேஸை இன்டர்செக்ட் பண்ணும். அதாவது அந்த தண்ணியினுடைய மேற்பரப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு இடங்கள்ல இந்த சீடி வந்து வெட்டும், சீடி வந்து இன்டர்செக்ட் பண்ணும், டச் பண்ணும் இல்லையா? அந்த ரெண்டு இடமும் எப்படி இருக்கும்னா ரைட் ஆப்போசிட்டா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் சூரியனை சுத்தி இந்த பூமி போகக்கூடிய ஒரு பாதை இருக்கே, அந்த பாதையை சந்திரன் பூமியை சுத்தி போகக்கூடிய பாதை வந்து வெட்டுறது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் சொன்னோமே, இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுமே எந்த ரெண்டு இடத்துல இன்டர்செக்ட் பண்ணுறதோ அது ரெண்டும் ரைட் ஆப்போசிட் ஃப்ரம் ஒன் அனதரா இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா இந்த பாதையில பாதி அந்த எக்லிப்டிக்கு மேலே இருக்கும். நம்ம சொன்னோம் இல்லையா, தண்ணிக்கு கீழே பாதி தண்ணிக்கு மேலே பாதி அப்படின்னு அந்த சீடிக்கு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இங்க எக்லிப்டிக்கு கீழே பாதி, எக்லிப்டிக்கு மேலே பாதி. மேல் பாதிக்கு அசெண்டிங் நோட், அந்த மேல் இன்டர்செக்ஷனுக்கு அசெண்டிங் நோட்னு பேரு, கீழ் இன்டர்செக்ஷனுக்கு டிசெண்டிங் நோட்னு பேரு. இந்த அசெண்டிங் நோட் அப்படின்னு இவர்கள் எந்த ஒரு பேர் கொடுத்திருக்கார்களோ அதை தான் நம்ம ராகு அப்படின்னு சொல்றோம். இந்த டிசெண்டிங் நோடு அப்படின்னு அஸ்ட்ரானமர்ஸ் எந்த ஒரு பேர் கொடுத்திருக்கார்களோ அதை தான் நம்ம கேது அப்படின்னு சொல்றோம். அஸ்ட்ரானமர்ஸ் என்ன சொல்றார்கள் அப்படின்னா, இவைகள் இந்த அசெண்டிங் நோடும் டிசெண்டிங் நோடும் இருக்கே, இது வந்து இமேஜினரி அஸ்ட்ரானாமிக்கல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றார்கள். நம்ம என்ன சொல்றோம்னா சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். என்ன அழகு பாருங்கோ, ஒன்பது கோள்கள் நம்ம அங்கீகரிக்கிறோம். ஒன்பது கோள்கள்ல out of the nine planets ஏழு பிளானட்ஸை நம்ம சாயா கிரகம்னு சொல்லவே இல்லை. இந்த ராகு கேது ஒண்டி தான் நம்ம சாயா கிரகம் அப்படின்னு சொல்றோம். சாயைனா நிழல் அப்படின்னு அர்த்தம், நிஜம் இல்லை அப்படின்னு அர்த்தம், நிழல் அப்படின்னு அர்த்தம். சாயா கிரகங்கள் அப்படின்னு இந்த ராகு கேதுக்கு தான் பெயர். பஞ்ச சித்தாந்திகால Varahamihira கூட இதை வந்து குறிப்பிடுறார். புராணங்கள்ல ராகு கேதுவை பத்தி நிறைய கதைகள்லாம் இருக்கு.
இந்த அசெண்டிங் நோட் டிசெண்டிங் நோட் ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்கும்னு சொன்னோமே, பாருங்க எவ்வளோ அழகு. ராகு கேத்துன்னு நம்ம ஒரு ஜாதகத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னா ராகுலேருந்து கரெக்டாக ஏழாவது வீட்டில் கேது இருக்கும், கேத்துலேருந்து கரெக்டாக ஏழாவது ராசியில் ராகு இருக்கும். They will be opposite from one another. கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரிஸ் இருக்கும். ராகுலேருந்து ஒன் எயிட்டி டிகிரிஸில் கேத்துவும், கேத்துலேருந்து ஒன் எயிட்டி டிகிரிஸில் ராகுவும் இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்லட்டா, இந்த அசெண்டிங் நோட் டிசெண்டிங் நோட்னு சொன்னோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அதற்கு லைன் ஆஃப் நோட்ஸ் அப்படின்னு பேர். மாடர்ன் அஸ்ட்ரானமியில் கண்டுபிடிச்சிருக்கா இந்த லைன் ஆஃப் நோட்ஸும் ஸ்டேஷ்னரியான பாயிண்ட் இல்லை அப்படின்னு. இந்த லைன் ஆஃப் நோடும் கூட சந்திரன் மாதிரி நம்மளுடைய பூமியை சுத்தறதான். சுத்தறதுக்கு வந்து, அதாவது இந்த அசெண்டிங் நோடியும் டிசெண்டிங் நோடியும் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த லைன் ஆஃப் நோட்ஸ் பூமியை சுத்தறதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டுக்கு கொஞ்சம் மேல் வருஷங்கள் ஆகுது. Eighteen years and few months மாதிரி ஆகுது. ராகு பெயர்ச்சி கேது பெயர்ச்சி கேள்விப்பட்டிருக்கோமே, ராகு கேது பெயர்ச்சின்னு எப்போ நடக்கும்? ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு ராகு கேது மாறும்பொழுது நடக்கும். எப்போ எவ்வளோ வருஷங்களுக்கு ஒரு வாட்டி? ஒன்றரை வருஷங்களுக்கு ஒரு வாட்டி இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஏற்படும். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒன்றையோட பன்னெண்டை பெருக்கி பாருங்கோ, நமக்கு பதினெட்டு வருஷங்கள் கிடைக்கும். எப்பவோ நம்மளுடைய ரிஷிகள் இதை பற்றி தெரிஞ்சுட்டு ராகு கேத்துவை ரொம்ப அக்யூரேட்டா இந்த நோட்ஸை பற்றியதான ஒரு ஞானத்தோட கூட எப்படி வந்து நமக்கு ஜோதிஷத்துலையும் இந்த ராகு கேத்துவை கொண்டு ஒரு பலன் சொல்ற மாதிரி அமைச்சிட்டு போயிருக்கார். ரிஷிகளினுடைய ஞானத்தை பத்தி நினைச்சு பார்த்தா வியப்பு தான் வருது. இது ஒண்டி இல்லாம இப்போ கிரகணத்தை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். கிரகணம் போது நம்ம என்ன சொன்னோம்? சூரியன் கிட்டேருந்து ஒளி வராத ஒரு தன்மை, சூரியன் கிட்டேருந்து சந்திரனுக்கு ஒளி வராம இருக்கிறதுக்கு காரணம் நடுவுல பூமி வந்துடுறது. சூரியன் கிட்டேருந்து பூமி வரா பூமிக்கு ஒளி வராம இருக்கிறதுக்கு காரணம் நடுவுல சந்திரன் வந்துடுறது. அது ஒண்டி இல்லாம பூமியிலேருந்து பூமி எப்போ நடுவுல வந்து சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவுல வந்துடுறதோ அப்போ பூமியிலேருந்து ஒரு நிழல் ஒன்று போறது. அதே மாதிரி சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல எப்போ சந்திரன் வந்துடுறதோ சந்திரன் கிட்டேருந்து ஒரு நிழல் பூமிக்கு போறதுன்னு சொன்னோம். அந்த நிழலை தானே கிரகணம் கிரகணம்னு சொல்றோம். இந்த நிழல் மேல பரவி அதனால ஒரு இருள் சூழ்ந்த ஒரு சமயம் ஒன்று ஏற்பட்டுடுறது. இந்த காலத்தை தானே கிரகண காலம் கிரகண சமயம் அப்படின்னு நான் சொல்றோம். பாருங்க, நம்மளுடைய ரிஷிகள் இதை தான் ராகு கிரஸ்த கிரகணம் கேது கிரஸ்த கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஏன் அப்படின்னா இந்த ஒரு நிழல் மேல பரவி ஒரு இருள் சமயம் ஒன்று வந்துடுறது.
நம்மளும் ராகு கேத்துவை என்னன்னு சொல்றோம். மீதி கிரகங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அந்தஸ்து ராகு கேத்துக்கு கொடுக்காம இவைகள் இரண்டிற்கு ஒண்டி சாயா கிரகம் சாயா கிரகம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கோம். இப்போ இந்த சாயை ஏதோ ஒரு விதத்துல இந்த சூரியனுடையோ சந்திரனுடையோ பூமியோடோ சம்பந்தப்பட்டக்கூடிய காலத்துல கிரகணமானது ஏற்படுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ரிஷிகளுக்கு தீர்மானமா தெரிஞ்சதுனால்தான் அதற்கு ஒரு பேர், அதற்கு ஒரு அந்தஸ்து, அதை பத்தி ஒரு தெளிவான ஞானத்தோட ராகு கேத்துவ நம்மளுடைய ரிஷிகள்னா வரையறுத்திருக்கார்கள் அப்படின்னு நிச்சயமா நம்மளால சொல்லிட முடியும். அதுவும் சூரியன் சந்திரனோட மெனக்கட்டு ராகு கேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை கூட நம்மளுடைய புராணங்கள் ரொம்ப அழகா ஒரு கதையின் மூலமா சொல்லுறது. நம்மளுடைய புராண கதைகள்னா நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும், ஒரு சமயம் ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் இருந்தார்கள். நடுவுல அவர்களுக்கு மத்தியில இந்த ஒரு அமிர்தமானது பகவானே மோகினிய அவதாரம் எடுத்துட்டு பகிர்ந்து கொண்டு இருந்த ஒரு சமயத்துல ஸ்வர்பானு அப்படிங்கிற ஒரு அசுரன் தேவ வேடம் பூண்டு தேவர்களுடைய கோஷ்டியில வந்துடுறான். அப்ப என்ன ஆயிடுறது, தேவ கோஷ்டியில இருந்த சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இந்த ஸ்வர்பானுவை காண்பிச்சு கொடுக்க அவனும் கொஞ்சோண்டு அமிர்தத்தையும் பருகிடுறான். அந்த ஒரு சமயம் பகவான் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை அனுப்பி அவனுடைய கழுத்தை அறுத்து விடுறார். அப்போ அவனுடைய கழுத்து அருந்து விழுந்துடுறது. இருந்தாலும் அவன் அமிர்தத்தை வேற சாப்பிட்ருக்கான். அதனால என்ன ஆயிடுறது, கழுத்தை அருந்து இருக்கக்கூடிய ஒருத்த ஒன்ன அந்த ஒரு ஸ்வர்பானுவ ராகு என்றும், கழுத்து இல்லாம இருக்கக்கூடிய அந்த சரீரத்தை உடம்ப கேது அப்படின்னும் நம்ம சொல்றோம். அமிர்தத்தை பருகினதுனால கழுத்தை அருந்தும் அவர்களுக்கு உயிர் இருக்கு. இப்போ அந்த ராகு கேது, அதாவது முன்னாடி ஸ்வர்பானுவா இருந்த அந்த ராகு கேத்துவுக்கு இந்த சூரியன் மேலும் சந்திரன் மேலும் ஒரு பெரிய பகைமை வந்துடுறதான். ஏன்னா உங்க இருவர்னால் தானே என்னுடைய கழுத்து இப்படி அருந்து போயிடுத்து, அதனால உங்க இருவரையும் என்னால எப்பொழுதெல்லாம் முடியுமோ இருளா இருக்கக்கூடிய நான் உங்க இருவரையும் எப்பொழுதும் நான் பீடிப்பேன் அப்படின்னு அந்த ராகு கேது சொன்னதா புராணங்கள்ல வரக்கூடிய ஒரு கதையும், இப்போ நமக்கு அஸ்ட்ரானமர்ஸ் இவர்களினுடைய ஒரு லேட்டஸ்ட் சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸு இருக்கக்கூடிய டெலஸ்கோப்ஸை கொண்டு பண்ணி நமக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சியும் எப்படி ஒரே மாதிரி நேர்கோட்டில் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால நிச்சயமா அப்ரிஷியேட் பண்ண முடியும். கிரகணத்தை பற்றி இதிகாச புராணங்கள்ல இருந்து தான் ஏதாவது ஒரு உதாரணம் பார்க்கலாமே. ஸ்ரீமத் ராமாயணம் அப்படின்னு எடுத்துன்னு பார்த்தோம்னா அரண்ய காண்டத்துல ராமருக்கும் பதினாலாயிரம் ராட்சசர்களுக்கும் மத்தியில நடந்த ஒரு யுத்தத்தை பத்தி வால்மீகி வர்ணிக்கிறார். ஜனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஒரு யுத்தம் அரங்கேறித்து.
அந்த யுத்தம் எந்த நாள்ல நடந்ததோ அந்த நாள்ல ஒரு கிரகணம் ஏற்பட்டது அப்படிங்கிறார் வால்மீகி. அப்ப பாருங்கோ, ராம கதை எவ்வளவோ லட்சம் கோடி வருஷங்களுக்கு முன்னாடி அரங்கேறின ஒரு கதை. அந்த சமயத்திலேயே நமக்கு கிரகணங்களை பத்தி தெளிவான ஒரு ஞானமானது இருந்திருக்கு. அதனால்தான் வால்மீகி ரொம்ப அழகா அதை குறிப்பிடுறார். மகாபாரதத்திலேருந்து அநேக உதாரணங்கள் சொல்லலாம். ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு சமயம் என்ன ஆறுது, ஒரு பௌர்ணமியில சந்திர கிரகணம் ஏற்படுறது, அதை தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசையில சூரிய கிரகணம் ஏற்படுறது. இப்படி அடுத்தடுத்து பௌர்ணமி அமாவாசையில ரெண்டு கிரகணங்கள் ஏற்படுறதை பார்த்துட்டு வியாசர் சொல்றார், எனக்கு ஒரு பெரிய அச்சம் ஏற்படுறது, என்னமோ இந்த உலகத்துக்கே ஒரு ஏதோ ஒரு பேர் அழிவு காத்துட்டு இருக்கோன்னு எனக்கு தோணுறது அப்படிங்கிறார். இந்த ரெண்டு கிரகணங்கள் முடிஞ்சு ஒரு சில காலத்திலேயே இவர்கள் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் மத்தியில ஒரு பெரிய யுத்தமானது வெடிக்கிறது. அவர் கணிச்சா மாதிரியே ஒரு பேரழிவு அதை தொடர்ந்து ஏற்படுறது அப்படிங்கிறது மகாபாரதத்திலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குறிப்பு. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இப்போ ஒரு கிரகணம் வர இருக்கு. அது ராகு கிரஸ்த சந்திர கிரகணம். ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் ஏழு அன்னைக்கு இரவு ஒம்பது ஐம்பத்தி ஏழுல நைன் ஃபிஃப்டி செவன் பிஎம்ல இந்த ஒரு கிரகணம் ஆரம்பிச்சு எயிட்ஸ் அன்னைக்கு கார்த்தால ஒன் தேர்ட்டி ஏஎம் வரைக்கும் இந்த கிரகணத்தினுடைய ஒரு டியூரேஷன். அது பௌர்ணமியில ஏற்படுறது, அதனாலே அது ஒரு சந்திர கிரகணம். ராகுவினால ஏற்படுறது, அதனால ராகு கிரஸ்த சந்திர கிரகணம். இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நட்சத்திரம் சதபிஷா, அதாவது சதயம். எப்பொழுதுமே கிரகணம் எந்த ஒரு நட்சத்திரத்துல ஏற்படுறதோ அந்த நட்சத்திரத்துக்கு திரிகோணத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லையும் அதனுடைய ஒரு தாக்கம் நமக்கு வெளிப்படும். அதன்படி சதய நட்சத்திரமாக இருக்கட்டும், அதுக்கு திரிகோணத்துல இருக்கக்கூடிய ராகுவினுடைய மற்றும் இரு நட்சத்திரம், ஒன்று ஆருத்ரா மற்றும் ஒன்று சுவாதி, இந்த மூன்று நட்சத்திரங்கள். அதே மாதிரி சதயத்துக்கு முன் பின் நட்சத்திரம், அதற்கு முந்தின நட்சத்திரம் அவிட்டம் என்கின்ற தனிஷ்டா, அதற்கு அடுத்த நட்சத்திரம் பூர்வ பாத்ரபதா என்கின்ற பூரட்டாதி, அதாவது கும்பராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும், அதே மாதிரி மிதுனத்துல துலாத்துல இருக்கக்கூடிய ஆருத்ரா மற்றும் சுவாதி, இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கிரகணத்துக்கும் தான் சம்பந்தமே உண்டு. மீதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கிரகணத்துக்கும் அஸ்ட்ராலாஜிக்கல் சிக்னிஃபிகன்ஸே கிடையாது. இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்கள் மாத்திரம் தங்கள் தங்கள் நட்சத்திரத்துல இந்த கிரகணம் வரக்கூடிய மாதமும் அதற்கு முந்திய மாதம், அதாவது இந்த மாதம், அதே மாதிரி அதற்கு அடுத்த மாதம் ஏதாவது ஒரு கிரக சாந்தி செய்து கொள்ளலாம்.
ஒன்று, நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று பிரதட்சண நமஸ்காரங்கள் செய்து தாங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் நவக்கிரகங்கள் குறித்து ஜபங்கள், நவக்கிரக ஹோமங்கள் செய்து கொள்ளலாம். இது அவர்கள் அவர்கள் பொறுத்த விஷயம். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு வந்து ஆன்மீகத்திலேயோ இல்லை அமானுஷ்யத்திலேயோ Occultலேயோ இல்லை அரிய கலைகளில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குமாகில் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். வணக்கம்.